இங்க திமுக ஒரு எஃகு கோட்டை போல. அவருடைய தொண்டர்கள் சாதாரண ஆள் இல்ல, பயங்கரமான ஒர்க்கர்கள் தேர்தல் வேலையில. இன்னைக்கு இவரு அவர் தொண்டர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். தேர்தல் பயிற்சி, அரசியல் பயிற்சி என்பது வேறு. கம்யூனிஸ்டுக்கார மாதிரி இருக்கணும். இவரும் பண்படணும், விஜயும் பண்படணும். நாளைக்கு தூக்கி உள்ள போட்டாங்கன்னா 2 நாள் இருப்பாரா? அதுக்கு பக்குவப்படுத்திக்கணும். ஏன்னா ஏதோ மெர்சல்ல ஒரு டயலாக் பேசினாருன்னு நெய்வேலில இருந்து தூக்கிட்டு வர்றாங்க தனி கார்ல. வழியில அவரை என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. பிறகு மறுநாள் வீட்டில் ரைடு, அந்த ரைட்ல நிலை குலைந்து போய்விட்டார். அதுல இருந்து இன்ன வரைக்கும் ஒரு அரசியல் கூட பேசல. அந்த தில் இருக்க எதிர்த்து போராடி இருக்கணும். அதனால் பாராடவார். இனி அவருடைய ஜாதகம் என்னன்னு எனக்கு தெரியாது. அரசியல் வந்துட்டா இந்த கட்சிகள் தான் சமாளிக்கணும். இப்ப இருக்கிற கட்சிகள் தான் சமாளிச்சு வரணும். வருவார் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.